உன்னில் சிறியவன் ஆயிரமாய் பலுகுவான், அற்பனாயிருப்பவனும் வலியதோர் இனமாவான். ஆண்டவராகிய நாமே இந்த விந்தையை தக்க காலத்தில் திடீரென செய்வோம். இசையாசாகமம் அறுபதாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி இரண்டு. The smallest family will become a thousand people, and the tiniest group will become a mighty nation. At the right time, I, the Lord, will make it happen. Isaiah chapter sixty, verse twenty-two.